திருந்திய மீனாவோட தம்பிக்கு குடைச்சல் கொடுக்குற ரோகிணி, மாட்ட போகிற முத்து, விஜயா எடுக்கிற முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் தம்பியோட வாழ்க்கையில் இனி சிட்டி குறுக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மீனா தனியாக போயிட்டு சிட்டியை பார்த்து பேச போனாங்க. ஆனால் போன இடத்துல மீனாவுக்கும் சிட்டிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதுனால மீனாவை சிட்டி கீழே தள்ளிட்டாரு. அந்த நேரத்துக்கு முத்து வந்து சிட்டியை அடித்து சிட்டியோட கையை உடைச்சிட்டாரு. ஆனாலும் மீனாவோட தலையில் அடிபட்டிருக்குது, ரத்தம் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதும் முத்து சிட்டியை பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டாரு. அதுக்கப்புறமா மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்த முத்து அங்கிருந்து மீனாவோட அம்மாவுக்கும் கால் பண்ணி சரியான நேரத்தில் எனக்கு தகவல் சொன்னீங்க, இல்லை அப்படின்னா அங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனாவுக்கு அடிபட்டதை சொல்கிறாரு. இதனால் பதற்றமான மீனாவோட அம்மா சத்யா வந்ததும் நடந்த விஷயத்த சொல்லி திட்டுறாங்க. உடனே அக்கா பாசத்தில் சிட்டி கிட்ட சண்டை போடுறதுக்காக சத்யா சிட்டியை பார்க்க போயிட்டாரு. நீங்கள் என்ன இருந்தாலும் என்னுடைய அக்காவை அப்படி அடித்து கீழே தள்ளினது தப்பு தான், இதுக்கு மேலேயே உங்ககிட்ட உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நானும் இனி இங்கே வரமாட்டேன், இனி என்னை தேடி நீங்களும் வராதிங்க, இந்த மாதிரி சிட்டியை திட்டிட்டு சத்யா ஹாஸ்பிட்டலுக்கு மீனாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே மீனாவை பார்த்ததும் சத்யா, இனிமே நான் அந்த சிட்டியை பார்த்து பேச மாட்டேன், நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் காலேஜுக்கு நல்லபடியாக போயிட்டு நல்லா படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை பார்த்த முத்து, என் பொண்டாட்டிக்கு அடிபட்டதுக்கு அப்புறமா தான் திருந்திவியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஒரு வழியாக எப்படியோ சத்யா திருந்திட்டாரு, இனி பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சா இப்போதான் பிரச்சனை பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதாவது ரோகிணியை அந்த பிளாக்மெயில் நபர் மிரட்டி 30 லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டார். இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோகிணி லோக்கல் ரவுடி சிட்டியை பார்த்து அந்த நபர் என்னோட வழியில் வராதபடி என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் இனி அவனோட தொந்தரவு எனக்கு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சிட்டிக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த லோக்கல் ரவுடி சிட்டி இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டபடி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் எனக்கு அதுக்கு பதிலாக முத்துவோட ஃபோனில் ஒரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும். நீங்கள் அதை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை தொந்தரவு பண்ணுற அந்த நபர் இருக்கிற இடம் தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிட்டி சொல்கிறாரு. உடனே ரோகிணி அந்த வீடியோவில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் மாமியார்கிட்ட இருந்து ஒருத்தர் பணத்தை திருடிட்டு போனது வேற யாரும் கிடையாது, மீனாவோட தம்பி சத்யா தான். அந்த வீடியோ முத்துக்கிட்ட தான் இருக்குது. இப்போது அந்த வீடியோ வெளியே வந்துருச்சு அப்படின்னா என்னோட காரியம் நான் நினச்சபடி நடந்துடும், இது நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டபடி நான் பண்ணுறேன், இந்த மாதிரி லோக்கல் ரவுடி சிட்டி ரோகிணி கிட்ட டிமாண்ட் பண்ணுறாரு. அதுக்கு ரோகிணி இத்தனை நாள் விட்டுட்டு ஏன் இப்போ இதை கேட்குற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. நீங்கள் இதை பண்ணால் நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிளாக்மெயில் பண்ணுற நபரை உங்கள் பக்கமே வராதபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிட்டி சொல்கிறாரு. ரோகிணிக்கும் வேறு வழி இல்லாததுனால லோக்கல் ரவுடி சிட்டி கேட்டபடியே வீட்டுக்கு போனதும் யாருக்கும் தெரியாமல் முத்துவோட ஃபோனில் இருக்கிற வீடியோவை சோஷியல் மீடியாவில் கண்டிப்பாக ஷேர் பண்ண தான் போகிறாங்க. அப்போது ஊர் முழுதும் இந்த விஷயம் தெரிஞ்சு சத்யா ஒரு திருடன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முகத்திரை அவர் மேலே குத்தப்பட போகுது.
அதோட விடாமல் விஜயா இன்னும் உன் தம்பி திருட்டு தொழிலை விடலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு மீனாவை அவமானப்படுத்தி வீட்டை விட்டே அனுப்புறதுக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இத்தனை நாள் விட்டுட்டு மாப்பிள்ளை இந்த வீடியோவை இப்போ இப்படி அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மீனாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுமே பார்த்தீங்கன்னா முத்து மேலே கோவப்பட தான் போகிறாங்க. அதோட சத்யாவுமே முத்து மேலே இருக்கிற கோபத்தில் அகெயின் லோக்கல் ரவுடி சிட்டிக்கிட்ட சேர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இதனால் மீனா அண்டு முத்துவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா விரிசல் வர்றதுக்குமே பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.